செயலாக்கும் சூரியன் என்ற தலைப்புலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் லயன்ஸ் அரவிந்த் ரமேஷ் அவர்களே நம்முடைய கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களால் மாரத்தான் அழைக்கப்படக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் மிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களே தென் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே வட்டக்கழகத்தின் செயலாளர் லயன்பா பாபு அவர்களே முன்னிலே வகித்துக் கொண்டிருக்க தனசேகர் அவர்களே சாந்தி பசுபதி அவர்களே ரவி அவர்களே நாகராஜ் அவர்களே சங்கர் அவர்களே ராஜேந்திரன் ரவி அவர்களே ஆரோன் என்கிற அரசு அவர்களே தேவகுமார் அவர்களே முருகேசன் உமாபதி ஏழுமலை தயானன் அவர்களே சுரேஷ் பாபு முருகவேல் தாமோதரன் செல்வகுமார் எஸ் சி ஹரி அவர்களே காரம்பாக்கம் கணபதி அவர்களே ஏ பிரபாகர் ராஜா அவர்களே மகேஷ்குமார் அவர்களே பாலவாக்கம் சோமு அவர்களே மணிமாறன் அவர்களே மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் குணசேகரன் அவர்களே பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே மனோகரன் அவர்களே வாசுகி பாண்டியன் அவர்களே எஸ் பாஸ்கரன் அவர்களே எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே மதி அவர்களே வெங்கடேசன் அவர்களே சங்கீதா பாரதிராஜன் அவர்களே ஏழுமனை அவர்களே மேடவாக்கம் ரவி அவர்களே பஷீர் அவர்களே ஹரிகிருஷ்ணன் அவர்களே ரத்னா லோகேஷ் அவர்களே பாண்டியன் அவர்களே காவி தியாகராஜன் அவர்களே அருண்குமார் அவர்களே பார்த்திபன் அவர்களே அனீஷ் அவர்களே எட்டியப்பன் அவர்களே கிருஷ்ணமூர்த்தி அவர்களே கே கண்ணன் அவர்களே கனிமொழி தனசேகரன் அவர்களே நிஷா சையத் அவர்களே கோட்டூர் பிரகாஷ் அவர்களே ராமாபுரம் சே ரவி அவர்களே மணிகண்டன் அவர்களே சமீனா செல்வம் அவர்களே நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய தேவி குமரேசன் அவர்களே தேவேந்திரன் அவர்களே பி கே தங்கம் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே முன்னணி செயல் வீரர்களே சகோதரர்களே சகோதரிகளே நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்று தினம் நம்முடைய அமைச்சர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அவர்கள் என்னுடைய தொகுதி தூத்துக்குடி வந்திருந்தார்கள் அங்கு பல மருத்துவ திட்டங்களை மருத்துவத்திற்கான செயல் திட்டங்களை துவக்கி வைத்துவிட்டு நாங்கள் நீண்ட நாளாக வைத்திருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தந்துவிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கான போதிய மருத்துவர்களையும் எங்களுக்கு வழங்கிவிட்டு அந்த நிகழ்ச்சியை முடித்து இங்கு இருக்கிறார்கள் நேற்றே அந்த நிகழ்ச்சியிலே பொது மக்களின் சார்பிலே என்னுடைய மகிழ்ச்சியை நன்றியை அவருக்கு தெரிவித்துக் கொண்டேன் இன்று சென்னையில் அவரது தொகுதியிலும் என்னுடைய தொகுதியின் சார்பிலே எங்களுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன் சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேசும்போது மருத்துவ துறையில கழகம் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நாம் செய்திருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை எடுத்துச் சொன்னார்கள் மிக முக்கியமாக மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த முத்தாய்ப்பான திட்டத்தை பற்றி அதை ஐநா எந்த அளவுக்கு பாராட்டி அதை பரிசு தரக்கூடிய அளவிற்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது அதன் கோய்பாடு இருக்கிறது என்பதை பற்றி இங்கு எடுத்துச் சொன்னார்கள் இப்படி சாதாரண சாமானிய மக்களை சென்றடையக்கூடிய கூடிய வகையிலே அவர்களை பாதுகாக்கக்கூடிய கூடிய வகையிலே வளர்ந்திருக்கக்கூடிய நாடுகளில் கூட கிடைக்காத மருத்துவ சேவைகள் மருத்துவ வசதிகள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மிக சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி நான் சில நாட்களுக்கு முன்பு வரை மக்களை தேடி மருத்துவம் என்பதுதான் மருத்துவ அந்த தளபதி அவர்களுடைய முப்பாய்ப்பான திட்டம் என்று எண்ணி எண்ணியிருந்தேன் ஆனால் முதலமைச்சரின் மருந்தகம் என்ற அந்த திட்டத்தை நேற்று அமைச்சரோடு சென்று பார்வையிடும் வரை மிக பெருமையாக எனக்கு தெரிந்து ஒன்றிய அரசாங்கத்தோட ஒரு உற்பத்தியான திட்டம் இருக்கு என்ன கட்டமைத்து உருவாக்கி இருந்த திட்டம் என்றாலும் அதை ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியோட ஒரு உற்பத்தியான திட்டம் பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி அப்படிங்கிற ஒரு திட்டம் அதாவது சாதாரண சாமானிய மக்களுக்கு நியாயமான விலையிலே மருந்துகள் நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய திட்டத்தை பார்த்த பிறகு இவ்வளவு மலிவான விலைக்கு ஒரு மாநில அரசாங்கம் மருந்துகளை மக்களுக்கு வழங்கும் போது இதுல இரட்டிப்பு விலைக்கு ஏன் ஒன்றிய அரசாங்கம் மருந்துகளை வழங்கி கொண்டிருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை அத்தியாவசியமான மக்களுக்கு தேவையான மருந்துகளை யாரும் நினைச்சு கூட பத்து ரூபாய் பதினைஞ்சு ரூபாய் என்று சொல்லக்கூடிய விலையிலே சாதாரணமா பேசும் சொல்லுவார்கள் சன்னிசாக கிடைக்கிறது என்று அப்படி கிடைக்கக்கூடிய வகையிலே யாரோ என்னுடைய வருமானத்தை பாதி மருந்துக்கே போகுதுன்னு சொல்லி கவலைப்பட முடியாத அளவிற்கு அவ்வளவு சாதாரண நிலைக்கு மக்களுக்காக அந்த முதலமைச்சருடைய மருந்தகத்திலே வழியாக இன்று இருநூறு மருந்துகளுக்கு மேல் வழங்கப்படுகிறது என்றால் இதைவிட சிறப்பான ஒரு திட்டம் வேறு எதுவும் இருக்க முடியாது ஒவ்வொரு வீட்டிலையும் பெரியவர்கள் இருக்காங்க ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையிலே ஒரு மருந்து தினமும் ஒரு சூழலிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுது பெரியவர்களுக்கு ஒன்று தேவைப்படுகிறது இளைஞர்களுக்கு கூட தினம் பிரஷர் இருக்கு டயபிட்டிஸ் இருக்கு அதனால மருந்து தேவைப்படுகிறது இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வருமானத்திலே மருந்துக்கே செலவு செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன அந்த நிலையை மாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய திட்டம்தான் தான் இந்த முதலமைச்சருடைய மருந்தகம் என்ற மிக ஒரு திட்டம் இப்படி நம்முடைய ஆட்சியிலே ஒவ்வொரு நாளும் அமைச்சர் பேசும்போது சொன்னாரே நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய பெருமை அவருடைய செல்வாக்கு என்பது தமிழ்நாட்டிலே பிப்ரவரியிலிருந்து இன்னும் சில மாதத்திலேயே இன்னும் அதிகப்படியாக வளர்ந்திருக்கிறது என்றால் எப்படி ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட போது முதலமைச்சர் சொன்னார் அல்லவா எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து நான் முதலமைச்சராக செயல்படுவேன் ஏன் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று அவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் முதலமைச்சராக செயல்படுவேன் என்று அந்த வாக்களிக்காத மக்கள் இன்று ஏன் இவருக்கு நாம ஓட்டு போடல என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கு வருந்து இன்று அடுத்த தேர்தலிலே நிச்சயமாக அவருக்கு வாக்களிப்போம் என்று அந்த உறுதியை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் முதலமைச்சருக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது இப்படிப்பட்ட பெண்களாக பெண்களுக்கு அவர்களுடைய எதிர்காலத்திற்கு இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை விடியல் பயணம் நீங்க யார்கிட்டயும் போய் கையை நீட்டி நான் வெளியில போனோம் போகட்டுமா இல்லையான கேட்க வேண்டாம் நீங்க பாட்டு வெளியில போனோம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நேரா போய் பஸ்ல ஏறி எங்க வேணாலும் போலாம் உங்களை யாரும் கேள்வி கேட்க முடியாது பஸ்லயும் கேட்க முடியாது வீட்லயும் கேள்வி கேட்க முடியாது ஏன் செலவு பண்றேன்னு யாரும் கேட்க முடியாது ஏன்னா அவங்க பஸ்ல போனாங்கன்னா வெளியில போனாங்கன்னா செலவு நீங்க போனீங்கன்னா ஒரு செலவும் இல்லை அதனால நீங்க பல நேரங்களை சொல்லலாம் நீங்க வீட்டுல இருங்க நாங்க வெளியில போறோம் அப்பதான் வீட்ல செலவு கம்மியா இருக்கும் இல்லையா இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய இளம் பெண்கள் எந்த காலகட்டத்திலும் அவங்களுடைய கல்வி தலைப்பட்டு விடக்கூடாது ஒன்றிய அரசாங்கம் நமக்கு சொல்லி தருகிறார்கள் புதிய கல்வி கொள்கை அவங்க இன்னொரு முப்பது வருஷம் பொறுப்பு எந்த இலக்கை உயர்கல்வியிலே அடைய நினைக்கிறார்களோ அந்த இலக்கை தமிழ்நாடு ஏற்கனவே தாண்டிவிட்டது அதையும் தாண்ட வேண்டும் நம்முடைய சாதனையை நாமே வென்றிருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய கல்வி எந்த விதத்திலும் தடைப்பட்டு விடக்கூடாது உயர்கல்வி பள்ளி கல்விக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எல்லா பெண்களும் பள்ளிக்கூடம் வரைக்கும் படிக்கணும் முடிக்கணும்ங்கிறதுக்காக தான் திருமண உதவி திட்டம் என்ற அந்த திட்டத்தையே கொண்டு வந்தார்கள் அந்த திட்டத்தின் வழியாக நீங்க பெண்களை படிக்கவை திருமணத்தை நான் செய்து வைக்கிறேன் என்று திட்டத்தை கொண்டு வந்தார்கள் நிலைக்கு என்று விட்டார்கள் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தின் வழியாக மாதம் ஆயிரம் ரூபாய் நான் கடைகிறேன் நீங்க போய் கல்லூரியிலே படியுங்கள் முதல்ல அது அரசு பள்ளிகளிலே படித்த பெண்களுக்கு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் என்று இன்று விரிவாக்கப்பட்டிருக்கிறது சில பேர் கேட்டாங்க ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல உயர்கல்விக்கான திட்டத்தை தர வேண்டுமா நாங்கள்லாம் என்ன பண்றேன் என்று இளைஞர்கள் கேட்ட அந்த திட்டத்தை நான் விரிவுபடுத்தி தருகிறேன் என்று தமிழ் புதல்வர் என்று மாதம் ஆயிரம் ரூபாய் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கும் வழங்கப்படுகிறது இப்படி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளும் உயர்கல்விக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் தான் அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரில் வந்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலே படித்த பிள்ளைகளுக்கும் அது தரப்படும் என்று விரிவாக்கம் செய்யப்பட்ட போது அந்த மேடையிலே ஒரு பெண் பேசினார் இந்த திட்டம் வருவதற்கு முன்னால் எனக்கு திருமணமாகிவிட்டது படிப்பதற்கு வழி இல்லை வாய்ப்பில்லை வசதி இல்லை நான் படி எனக்கு எப்பொழுதுமே மாசாக வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கனவு இருந்தது ஆனால் அந்த கனவு நிறைவேறாது என்று நம்பிக்கையற்று நான் இருந்தேன் ஆகியது குழந்தை திறந்து விட்டது இனிமேல எதுவும் படிக்க முடியாது நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா நம்முடைய முதலமைச்சர் இந்த திட்டத்தை குடிமைப்பேன் என்ற இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிறகு நான் மறுபடியும் கல்லூரிக்கு சென்று படிக்கக்கூடிய நிலையை முதலமைச்சர் எனக்கு உருவாக்கி தந்தார் நான் முடிச்சுட்டு அடுத்த ஆண்டு வேலைக்கு போக போகிறேன் என்னுடைய கனவை கனவைத்தவர் மேடையிலே இருக்கக்கூடிய இப்படி எத்தனையோ இளம் பெண்கள் இளைஞர்களுடைய கனவுகளை எல்லாம் மிஜமாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அந்த தளபதி அவர்களுடைய ஆட்சி நமக்கு புதிய கல்வி கொள்கையை ஒன்றிய அரசாங்கம் சொல்லி தருகிறேன் என்று கொண்டு வருகிறார்கள் இந்த புதிய கல்விக் கொள்கை நாங்கள் சொல்லி தந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் தமிழ்நாடுதான் எல்லா விதத்திலும் கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய மாநிலங்களிலே ஒன்றாக இருப்பது தமிழ்நாடு கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல சின்ன சின்ன கிராமங்கள் சின்ன சின்ன எல்லாம் கல்லூரிகள் துவங்கியது தலைவர் கலைஞரவர்களுடைய ஆட்சியிலே தான் அப்பதான் வெளியூர்ல போய் படிக்கணும்னா வசதி இல்லாத குடும்பங்கள்லாம் அனுப்ப மாட்டாங்க பெண்களை வெளியூருக்கு போய் படிக்கிறதுக்கு அனுப்ப மாட்டாங்க கல்லூரிக்கெல்லாம் பக்கத்து ஊர்லயே பஸ்ல போயிட்டு வீட்டுக்கு வந்துட வசதி இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளும் போய் போய் விட்டு விட்டு வர வர முடியும் முடியும் பெண்களும் அதனால்தான் கல்வியிலே நாம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றால் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இங்க இருக்கக்கூடிய இன்று இந்த நம்முடைய பள்ளிகளிலே நம்ம பள்ளிகளை பார்த்துதான் இன்னைக்கு இந்தியாவிலேயே மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது இன்று இந்த நாட்டிற்கே முன்னுதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இப்படி புதிய திட்டங்களை கொண்டு வந்து பிள்ளைகளின் கல்விக்கு அந்த கல்வி எந்த விதத்திலும் தடைபட்டு விடக்கூடாது என்று பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அவர்கள் கல்விக் கொள்கையை சொல்லித் தருகிறார்கள் அந்த கல்வி கல்வி கல்விக் நீங்க படிக்கும் தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய வரிய வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய வரி மொத்தத்திலும் எந்த மாநில அரசாங்கமும் வரி போடுவ முடிவதில்லை நிதியமைச்சர் வந்திருந்தா அநிச்சியமா அது வந்து பேசிப்பாரு அதனால நம்முடைய வரியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு தர வேண்டிய விதிய தருவதில்லை இதுல நீ மூணு மொழிய படிச்சாதான் உங்க பிள்ளைகளுக்கு கல்விக்காக தரக்கூடிய பணத்தை ரெண்டாயிரம் கோடிக்கு மேல தர வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு மத்திய ஒன்றிய அரசாங்கம் பிடித்து வைத்துக் கொண்டு இன்று மூன்று மொழிகளை படியுங்கள் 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 என்று ஹிந்தியை சொல்லிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இப்ப திடீர்னு ஒரு புது கதைய சொல்றாங்க மூணு மொழி படிங்கன்னு சொல்றோம் ஹிந்தி படிங்க நாங்க சொல்லவே இல்லையே மூணு மொழி நான் வேணாலும் படி அப்படின்னு தானே சொல்றோம் நான் கேக்குறேன் இங்க கேந்திரிய வித்யாலய ஸ்கூல் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுல எத்தனை தெரியும் கேந்திரிய வித்யாலய ஸ்கூல் அந்த ஸ்கூல்ல தமிழ்நாட்டுல நடக்கிற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல பள்ளிகள் எங்க தமிழ் சொல்லி கொடுக்கிறாங்களா என்ன சொல்லி ஹிந்தி இங்கிலீஷ் மூணாவது மொழியா என்ன சொல்லி தராங்க மூணாவது மொழியா அது என்ன மொழியுமே தெரியாதா யாரா பேசினாதுன்னு தெரியும் என்ன மொழின்னு சமஸ்கிருதம் ஏன் சமஸ்கிருதம் சொல்லி தராங்க ஏன்னா உலகம் முழுவதும் எல்லாரும் நிறைய பேர் பேசுற மொழி சமஸ்கிருதம் மொத்தம் உலகத்திலேயே அந்த சமஸ்கிருதம் பேசுறதுக்கு ஐயாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க இந்த கோயில்ல பூஜை பண்றவங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியும்னு தெரியும் மந்திரம் சொல்ல தெரியும் அவங்களுக்கு சமஸ்கிருதம் பேச தெரியும் சொல்ல முடியாது அதனால யாரும் பேசாமல் புழக்கத்தில் இல்லாத ஒரு மொழியை இந்த மொழிய நீங்க கத்துக்கிட்டாதான் இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள முடியும் இந்தியா என்பது இந்த மொழியில் தான் அடங்கி இருக்கிறது என்று அதை வந்து பள்ளிக்கூடங்கள்ல பிணிக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஜெர்மன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க மற்ற மொழிகளை சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாங்க அதெல்லாம் வேண்டாம் நீங்க சமஸ்கிருதம் படின்னு சொல்லி இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் பிணித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ தமிழ்நாட்டுல சொல்லி தரவில்லை தமிழ் படிக்கணும்னா அந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய பத்து இருபது பிள்ளைங்க சேர்ந்து போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும் அந்த கோரிக்கையை அவர்கள் நினைத்தால் நிறைவேற்றுவார்கள் இல்லைன்னா இல்லை இவருக்கு எந்த பள்ளியிலும் நிறைவேற்றினா தெரியல பெருசா யாரும் சொல்லியிருந்தார்கள் இப்படிப்பட்டவர்களை நம்பி நீ எந்த மொழி வேணாலும் நீ படினு விட்டுருவீங்கன்னு நாங்க நம்பி மூணு மொழி கொள்கையை ஏற்றி கொண்டால் இங்கே எந்த மொழியை கொண்டு வந்து பிணிப்பீர்கள் என்பது தெரியாமலா என்னுடைய முதலமைச்சர்கள் இதை எதிர்க்கிறார் என்று ஹிந்தி இல்லைன்னா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து பிடிப்பீங்க இங்கே ஆங்கிலம் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்க பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகும் இன்று உலகம் முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன நினைச்சாலும் வேலை தேடிக்கிட்டு போக முடியும் வேலை கிடைக்க வேண்டும் பிள்ளைங்க வேலை பார்க்க போற இடத்துல போய் அந்த மொழியை பேச வேண்டும் என்று நினைத்தால் நியாயமா பீகாரிலையும் தமிழ் சொல்லிட்டாங்க வேலை செய்யறாங்க கோவிட் நேரத்துல எத்தனை ஆயிரம் லட்சக்கணக்கானவர்கள் இங்கிருந்து பீகார்லயும் இருந்து வந்து அந்த அரசாங்கம் அங்க வந்து வேலை பார்த்தவங்க அழைச்சிட்டு கூட போகும் இங்க வந்து லட்சக்கணக்கானவர்கள் வேலை செய்தார்கள் அவர்கள் வந்து பார்த்திருக்கீங்களா ஒரு கடைக்கு போக முடியுமா போக முடியுமா தமிழ் டெல்லி ஏன்னா இங்கே கல்விக் கொள்கை இருக்கிறது இங்கே மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம் நாங்கள் கடல் கடந்து உலகம் முழுவதும் பரவி கிடக்க தெரிந்தவர்கள் முடிந்தவர்கள் இந்த உலகத்திற்கான அறிவியலை கற்றுக்கொண்டு அதை பரப்ப பிறந்தவர்கள் இது தலை தந்தை பெரியாரின் மண் பேரைஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞரின் மண் இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தான் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தம் இதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் மொழி பிணிக்கும் வழியாக இந்த மண்ணிலே கால் ஒன்று விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் அது எந்த காலத்திலும் நடக்காது இது ஒரு புறம் என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அதன் அடிப்படையிலே தொகுதி மறு வரை வரை செய்து அந்த மறு சீரமைப்பின் வழியாக தென் மாநிலங்கள்ல முக்கியமா அங்க எடுத்துக்கூடிய பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் பாதிக்கப்படும் எந்தெந்த மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியிருக்கோ அவங்களுக்கெல்லாம் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும் எதெல்லாம் கட்டுப்படுத்தலையோ எங்கெல்லாம் மருத்துவ வசதிகள் சரியாக இல்லையோ எங்கெல்லாம் கல்வி போய் சேரவில்லையோ அந்த எல்லாம் மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்படவில்லை ஓடி வர மாணவனுக்கோ மாணவிக்கோ பரிசு இல்லை என்று சொல்லிவிட்டு கடைசியா வர மாணவனுக்கோ மாணவிக்கோ ஆறுதல் பரிசு கொடுக்கலாம் அத பண்ணாம முதல் பரிசை கடைசியில ஓடி தான் அப்படிங்கிற நிலைதான் இவர்கள் ஆட்சி நடத்தக்கூடிய நிலை மக்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறோம் நமக்கு எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும் கட்டுப்படுத்தப்படாத இருக்கக்கூடிய மாநிலங்களிலே அதிகப்படுத்தப்படும் எந்த விதத்திலே நியாயம் என்ற கேள்வியை தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்கிறார்கள் அவர் கேட்டவுடனே பிஜேபி பதல் அந்த பதற்றதில் எனக்கு இன்னைக்கு யாரோ ஒரு அம்மையார் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்துறேன் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிருக்காங்க இல்லையா இந்த பதட்டம் இப்ப நாங்க ஒண்ணுமே பண்ணலையே ஏன் ஏன் வந்து டீலிமிட்டேஷன் பத்தி பேசுறீங்க ஏன் வந்து சரசுருதான்னு சொல்றீங்கன்னு கேக்குறாங்க நீங்க கணக்கெடுக்கெல்லாம் எடுத்து முடிச்சு என்னென்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் திரிணாமுல் காங்கிரஸ் கல்கட்டால இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பேசி இருக்கிறார்கள் அந்த இயக்கம் பேசிக் கொண்டிருக்கிறது வெஸ்ட் இருக்கக்கூடிய வாக்காளர் அட்டையிலே இருக்கக்கூடிய அதே எண்கள் ஹரியானாவில குஜராத்ல இருக்கக்கூடிய அவர்களுக்கு அதே நம்பர் இருக்கு இதுக்கு தேர்தல் கமிஷன் பதில் சொல்லவில்லை இந்த கேள்விக்கு இதே மாதிரி எத்தனை பிரச்சனைகள் மகாராஷ்டிரால நடந்தது ஹரியானால நடந்தது நடந்து முடிந்த டெல்லி தேர்தலைகளே நீங்கள் என்னென்ன செய்தீர்கள் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும் அதனால எங்களுடைய முதலமைச்சர் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும் வரை காத்திருந்து அதற்கு பின்னால் பேச தயாராக இல்லை அது நடப்பதற்கு முன்னால் வருவதற்கு முன்னால் பேச தெரிந்த தலைவர் என்னுடைய தலைவர் தான் இன்றே பேசுகிறார் நீங்க மக்கள் தொகை முன்னாடி கணக்கெடுப்பிமிடேஷன் நடக்க போகுது எப்படி செய்ய போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த கணக்கெடுப்பை தொடங்குங்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார் அதனாலதான் நேற்று எல்லா கட்சிகளையும் இணைத்து தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய